தண்ணி இல்லாமல் உலக உயிர்கள் அழிந்து கொண்டிருக்குது. தேனீக்கள் பூக்களில் போய் தேனை தேடியது போக குழாயடிகளில் வந்து மொய்த்துக் கொண்டு தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்குது. குரங்குகள் கிரிக்கெட் விளையாடுற மைதானத்தில் தெளிச்ச தண்ணியை நக்கி குடித்துக் கொண்டிருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பாவமே உங்களை அழிச்சு கொன்னுடும். நீங்க இந்த குரங்கு செத்தா என்ன, இந்த பூச்சி செத்தா என்ன, இந்த வண்டு செத்தா என்ன, இந்த காக்கை செத்தா என்ன, இந்த யானை செத்தா என்ன, இதெல்லாம் செத்தால் நீங்கள் செத்து போவீர்களே அன்பு சொந்தங்களே. யானை சாகும்போது பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள், காக்கை சாகும்போது நீங்க பார்க்க நீங்கள் இருக்கிறீர்கள், நாம் சாகும்போது பார்க்க யாரும் இருக்க மாட்டார்கள். ஒரு யானை ஒரு முறை உணவு உண்டு கழிவாக போட்டால் இருபத்தி ஆயிரம் விதைகளை தூவுதுங்கிறான். இது என்ன இது? ஒரு நாட்டுல மூன்றில் ஒரு பங்கு காடுகள் இருக்கணுங்கிறான். முப்பத்தி மூன்று விழுக்காடு காடுகள் இருக்கணுங்கிறான். காடு இல்லைன்னா நாடு இல்லை. ஆனால் அதை பற்றி கவலை, அக்கறை இந்த ஆட்சியாளர்களுக்கு, இந்த தலைவர்களுக்கு எவருக்கும் இல்லை.